ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். அதிர்ஷ்டம் இல்லாத ஜாதகத்தை அதிர்ஷ்டமாக மாற்றும் ரகசியம். இந்த பதிவில் நான் அதிர்ஷ்டம் இல்லாத ஜாதகத்தை எப்படி அதிர்ஷ்டமாக மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி நிறைய பேசியிருக்கேன், தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம உலகத்தில் எத்தனையோ மனிதர்களை பார்க்குறோம். ஒரு சிலர் அதிர்ஷ்டசாலியாக இருக்காங்க, நிறைய பேர் அதிர்ஷ்டம் இல்லாதவங்களாக இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கிற ஒரே வழி அவங்க ஜாதகம்தான். அவங்க ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது இவர் அதிர்ஷ்டம் உள்ளவரா இல்லை அதிர்ஷ்டம் இல்லாதவரா. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த வித கஷ்டமும் இல்லாமல் அவங்க முன்னேற்றத்தில் இருப்பாங்க. பொதுவாக பண விஷயங்களில் அவங்க ஒரு நல்ல நிலையில் இருப்பாங்க. ஏன்னா பணம் இருந்தால் ஒரு மனுஷனுக்கு எல்லா விஷயத்தையும் அவன் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய நிலை இந்த உலகத்தில் இப்போ இருக்குது. அதனால் அதிர்ஷ்டமான ஜாதகத்தை அமைப்பு ஜாதகத்தில் இருக்கவங்க ஈஸியாக பணத்தை சம்பாரிச்சிடுறாங்க. ஒரு நல்ல வேலையோ தொழிலோ அமைஞ்சிருது, அவங்களுக்கு வருமானம் நல்லா இருக்குது, அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப போராட்டமாக இருக்கும், வாழ்க்கையே போராட்டமாக இருக்கும், எதை எடுத்தாலும் கஷ்டம், எந்த முயற்சி செஞ்சாலும் பிரச்சனையாக இருக்கும். அதில் தொழில் அவங்க வேலையெல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா வருமானம் இருக்காது, கஷ்டப்படுவாங்க, பெரிய பிரச்சனையாக இருக்கும். இப்போ இந்த நிலை பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு மிக அதிர்ஷ்டகரமான ஜாதகமாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாதக அமைப்பே சரியில்லாமல் இருக்கும். இப்போ அதை ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு திதி சூனியத்தை பார்க்குறோம். திதி சூனியம் அப்படிங்கையில் ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் திதி சூனியம் அடைஞ்ச அந்த திதி சூனியமாக இருக்கிற அந்த எந்த பாவம் இருக்கோ அந்த பாவம் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும், அவங்களுக்கு தடையாக இருக்கும். ஆனால் நீங்கள் பாருங்கள், திதி சூனியம் இல்லாத ஜாதகம்னா அது அமாவாசையில் பிறந்தவங்க இல்லைன்னா பௌர்ணமி பிறந்தவங்க ஜாதகமாக தான் இருக்கும். இந்த ஜாதகங்களில் உள்ளவங்களுக்கு திதி சூனியமே இருக்காது. திதி சூனியம் அந்த பாவம் எதுவும் பாதிக்கப்படாது, எல்லா பாவமுமே நல்லா இருக்கும். இப்போ இந்த பதிவில் நான் சொல்ல வர விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமியில் பிறக்கிறவங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்கும். இதுலேயும் நான் சொல்ல வர்றது பௌர்ணமியில் பிறந்த ஜாதகருக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அவங்க நல்லாவே இருப்பாங்க. வளர வளர அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் அவங்களுக்கு வேலை தொழில் சிறப்பாக இருக்கும். இந்த ஜாதகம் மாதிரி அமாவாசையில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அவங்க கொஞ்சம் சின்ன வயசில் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்புறம் படிப்படியாக அவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் வந்துடும். ஏன்னா தடை அதிகம் இருக்காது. அப்போ ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் பார்க்கையில திதியை நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. பிறந்த திதி எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அவசியம் பார்க்கணும். இப்போ பௌர்ணமியில் பிறந்த ஜாதகர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை நான் ஆராய்ச்சி பண்ணிட்டேன். நல்லா இருக்கவங்க ஜாதகம் எல்லாமே பௌர்ணமியில் பிறந்ததாக இருக்குது. அதுக்கு அடுத்தது அமாவாசையில் பிறந்ததாக தான் இருக்காங்க. மற்ற ஜாதகங்கள்லாம் சில போராட்டங்கள் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனை இல்லையான்னு கேட்காதீங்க, அவங்களுக்கு பிரச்சனையும் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் வந்து பொதுவாக வந்து இந்த குடும்ப பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்குது. அவங்களுக்கு திருமண பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்குது. அதே போல் அமாவாசையில் பிறந்தவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் அவங்களுக்கு பொருளாதாரம் வலுவோடு இருக்குது. பொருளாதாரம் தானே எல்லோரும் இப்போ கேட்குறது, பணம் தான் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. பணம் இருந்தால் எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கு நான் பார்த்துருக்கேன், பொருளாதார நிலையில் வந்து ஒரு உயர்வான நிலையில் இருக்காங்க. சரி, அப்போ பௌர்ணமியில் பிறந்தவங்க மட்டும்தான் நல்லா இருப்பாங்களா, அமாவாசையில் பிறந்தவங்க மட்டும்தான் நல்லா இருப்பாங்களா அப்படின்னா மற்ற இதுலேயும் இருக்காங்க. அவங்களுக்கு கிரக நிலைகள் நல்லா அமைஞ்சிருந்தால் சிறப்பாக இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் கஷ்ட நிலையில் தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு சிக்கலில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு திதி சூனியம் சரி பண்ணி, அதே போல் இந்த முடக்கு இதெல்லாம் சரி பண்ணி, பித்ரு தோஷம் இந்த மாதிரிலாம் சரி பண்ணி வரக்கூடிய ஜாதகங்கள் சிறப்பாகவே வருது. ஆனால் இயற்கையிலே நான் சொல்ல வர்றது, பௌர்ணமியில் பிறந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா அவருடைய நண்பர் வட்டாரத்தில் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அவர் தான் ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பார். அந்த ஜாதகம் பார்த்தோன்னே சொல்லலாம். அந்த நிலை வந்து பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. பௌர்ணமியில் பிறந்தவங்க சிறப்பான வாழ்க்கை வாழ்கிறாங்க. அந்த பௌர்ணமி யோகம் இப்போ இல்லாதவங்க என்ன செய்யணும்? அப்போ பௌர்ணமியில் பிறக்கலை, எனக்கு கஷ்டந்தானா வாழ்க்கை அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் நான் இந்த பதிவில் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ அதிர்ஷ்டமாக இருக்கிற ஜாதகங்கிறது பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அதிர்ஷ்டம் இல்லாத ஜாதகங்கள் மற்ற திதியில் இருக்குது. அப்போ நட்சத்திரங்கள்லாம் வேலை செய்யாதா அப்படின்னு கேட்க வேணாம். ஏன்னா 27 நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரம்தான். நட்சத்திரங்களோட திதிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஏன்னா திதி வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய முக்கியத்துவமாக இருக்குது. அதனால தான் இந்த திதி சூனியம் பார்க்கையில் வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது சொன்னதுக்கு காரணமே இதுதான். நிறைய பேர் அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தால் திதி சூனியம் இல்லை, மற்றதெல்லாம் திதி சூனியம் இருக்கும், அது எந்த பாவம் அப்படின்னு பார்த்து அதுக்கு பரிகாரம் சொல்கிறாங்க, வழிபாடு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அமாவாசை பௌர்ணமியில் பிறந்ததுக்கு என்ன காரணம்னு சொல்கிறதில்ல. ஆனால் அமாவாசை பௌர்ணமியில் பிறக்கும்போது அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் வெளிச்சம் கிடச்சிக்கிட்டே இருக்கும், ரொம்ப சிறப்பாக வாழ்க்கை அமையும். பொதுவாக பௌர்ணமியில் பிறக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களாக இருக்கும், வாழ்க்கையில் ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சு வந்துடுவாங்க. அதே போல் வாழ்க்கையை அவங்களுக்கு சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும். இப்போ இந்த மாதிரி இல்லாதவங்க என்ன செய்கிறது? அப்போ மற்ற ஜாதகங்களோட இவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. அதையும் மாற்றலாம். நம்ம அதை அப்படியே அதிர்ஷ்டமாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம வந்து இயற்கையாக பௌர்ணமியை கொண்டாட முடியாது. ஆனால் செயற்கையாக பௌர்ணமி கொண்டு வரலாம். இப்போ இந்த பதிவில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எந்த ஒரு ஜாதகருக்குமே கோச்சார ரீதியாக ஒரு வருஷத்தில் ஒரு மாதம் பௌர்ணமி இருக்கக்கூடிய நிலைமை இருக்கும். அது எப்படின்னு கேட்குறீங்களா? இதுவரையும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம். இப்போ உங்கள் சந்திரனுக்கு நேராக சூரியன் வந்து கோச்சாரத்தில் அவர் ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு மாதத்தில் தான், ஒரு மாதத்துக்கு மாறி மாறி வருவார். அப்போ உங்கள் ராசிக்கு நேராக, உங்கள் சந்திரன் தானே ராசி, அதுக்கு நேராக சூரியன் வரா அந்த ஒரு மாதம் உங்களுக்கு பௌர்ணமியான காலம்தான். அதே போல் உங்கள் சந்திரனோட சூரியன் இருக்கிறப்ப உங்களுக்கு அமாவாசை காலம்தான். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு யோகமான நேரம், இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இன்னும் வந்து பல விஷயங்களை நான் இதில் சொல்கிறேன். ஏன்னா பௌர்ணமியா அமாவாசையே ஒரு திதியையே வந்து அதுக்கு நேர் எதிரான திதியை மாற்றக்கூடிய வல்லமை இருக்குன்னு காட்டினதே வந்து நீங்கள் ஒரு அபிராமி பட்டர் கதை கேட்டிருக்கலாம். நான் அதனால தான் தம்ப்நெயிலில் அவர் படம் வச்சுருக்கேன். அந்த அபிராமி பட்டர் வந்து அதீத பக்தியுடையவர் அபிராமி அம்பாள் மேலே. அவர் அந்த அபிராமி அம்பாள் மேலே உள்ள பக்தியினால் அவர் வந்து ஒரு தடவை அந்த திருக்கடையூர் கோயிலில் இருக்கும்போது மன்னர் சரபோஜி வந்து அமாவாசை அன்னைக்கு இன்றைக்கி என்ன திதின்னு கேட்டப்ப அவர் வந்து பௌர்ணமின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அன்னைக்கு அமாவாசை திதி தான். ஆனால் இவருடைய ஆழ்ந்த பக்தியும் அந்த அபிராமி அம்மாவோட அதீத சக்தியும் இவருக்கு அன்னைக்கு திதியே மாற்றி பௌர்ணமி அனுச்சு. அதுபோல் அன்னைக்கு பௌர்ணமியாக மாறினதுனால அபிராமி பட்டர் புகழாயிட்டார். அதுக்கு முன்னால் சாதாரணமாக இருந்தவர் அவர், சுப்பிரமணிய பட்டராக இருந்தவர். அப்புறம் அபிராமி பட்டராக மாறினார், புகழடைஞ்சிட்டார். இன்றைக்கும் அவரை பற்றி நம்ம பேசுகிறோம். அவருக்கு எல்லா வசதி வாய்ப்புகளையும் அரசரே, சரபோஜி அரசரே செஞ்சு கொடுத்துட்டாரு. அதுபோல் இந்த திதியை மாற்றுற விஷயம் வந்து ஒவ்வொருத்தரும் இப்போ நான் பௌர்ணமியில் பிறந்திருந்தா நல்லா இருந்திருப்பானே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற மாதிரி இருக்கும். அது ஈஸியாக சில விஷயங்களுக்கு வழிகாட்டும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் கூட இப்போ சந்திரனுக்கு நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருக்கீங்களோ அதுக்கு நேராக ஒரு கட்டம் இருக்கும். எந்த ராசியாக இருந்தாலும் அதுக்கு நேராக ஒரு கட்டம் இருக்கும். அந்த கட்டத்தில் சூரியன் ஒரு மாதம் இருக்கும். அப்போ உங்களுக்கு பௌர்ணமி காலம் மாதிரி தான் அது. அதே போல் உங்கள் ராசியில் இருக்கிற அந்த சந்திரனோட சூரியன் சேர்றது அமாவாசை காலம்தான். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இது இல்லாமல் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா சந்திரன் வந்து வழிபடணும். சந்திரனை வழிபடுறது எப்படி அப்படின்னா, இப்போ பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரி பௌர்ணமியில் பிறக்காதவங்க, அமாவாசையில் பிறக்காதவங்க, என் வாழ்க்கையில் ரொம்ப பிரச்சனை இருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறவங்க, நிறைய தடைகள் இருக்குன்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கு திதி சூனியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஜாதகத்தில் பார்த்து சரி பண்ணிக்கங்க. இன்னும் நீங்கள் வளர்ச்சி அடையணும்னா, நீங்கள் உங்கள் ஜாதகத்தை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்துக்கு கொண்டு வரணும்னா, பௌர்ணமி அன்னைக்கு நிலவை பார்த்து இரவு நேரத்தில் நல்ல முழு நிலவை பார்த்து நீங்கள் நின்று கொஞ்ச நேரமாவது, ஒரு 10 நிமிஷமாவது, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷமாவது சந்திரன் அந்த முழு நிலவை பார்த்து உங்களுக்கு தேவையானது, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய வேண்டிய அத்தனை விருப்பங்களையும் சந்திரனை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். சொல்லும்போது உங்களுடைய விருப்பங்கள் வந்து ஈஸியாக நிறைவேறும். இது வந்து நீங்கள் அந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்யும்போது ஆண்களாக இருந்தால் சட்டையை கழட்டிட்டு வெறும் உடம்போடு நின்று சொல்லுங்கள். இது வந்து இந்த வீடுங்களில் மொட்டை மாடி இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப அது ஈஸியாக இருக்கும், சிறப்பாகவும் இருக்கும். சந்திரனை பார்த்து சொல்லுங்கள். சந்திரன் வந்து அவ்வளவு நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு தெய்வம், அம்பாள் அது. அதனால் உங்களுக்கு சந்திரனை பார்த்து செய்யும்போது இந்த பௌர்ணமி யோகம் உங்களுக்கு கிடைக்கும். மாதம் மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் சந்திரனை பார்த்து இந்த மாதிரி உங்களுடைய தேவைகள் விருப்பங்களெல்லாம் சொன்னீங்கன்னா நிச்சயமாக நிறைவேறும். இதே போல் இந்த சந்திரனை வந்து நீங்கள் மாதத்தில் பௌர்ணமியை ஒரு நாள் தான் சந்திக்க முடியும். மற்ற நாட்களெல்லாம் நீங்கள் பௌர்ணமியை நீங்கள் விரும்புகிறதுனா நீங்கள் வந்து அந்த அபிராமி அந்தாதி பாடலை வந்து தொடர்ந்து தினந்தோறும் படிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய எண்ணங்கள் போக்கஸ் எல்லாமே வந்து சந்திரனை நோக்கி இருக்கிற மாதிரி அபிராமி அந்தாதி படிக்கும்போது உங்களுக்கு சந்திரனோட பூரண ஆசீர்வாதம் கிடைக்கும். திதியே மாற்றினது வந்து அபிராமி பட்டர். அவரே வந்து ஒரு நேர் எதிரான அமாவாசை திதியை பௌர்ணமியாக மாற்றினார். உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குறை, நீங்கள் தேய்பிறையில் வளர்பிறையில் பிறந்திருந்தால் ஏதோ ஒரு திதியில் தான் இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து அது ரொம்ப நெருக்கமாக கூட இருக்கலாம். அதனால் இந்த திதியிலே அந்த சிறந்த திதியான பௌர்ணமி திதியை நீங்கள் வந்து அதை வந்து விருப்பமாக நீங்கள் எடுத்து பௌர்ணமி திதி அன்னைக்கு சந்திரனை வழிபாடு செய்யும்போது உடலில் அந்த மேலே வந்து சட்டை இல்லாமல் செய்கிறது உங்கள் உடம்புக்குள்ளே அந்த சந்திரனோட கதிர்வீச்சு வந்து ஈஸியாக வரும். இது வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கேயுமே வைப்ரேஷன் வந்து இந்த அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்கும் அப்படிம்பாங்கல்ல. அண்டம்ங்கிறது இந்த உலகம், அங்கே நிலவு சந்திரன் இருக்குது, அது ரொம்ப தூரத்தில் இருக்குது, எப்படி இங்கே வரும்னா வரும். ஏன்னா அன்னைக்கு பாருங்கள், கடல் அலைகள் எப்படி நீர் மட்டம் உயர்ந்திருக்கும், கடல் அலைகள் வந்து அதிகரிக்கும். அதே போல் மனதில் எல்லாருக்குமே ஒரு வித்தியாசமான உணர்வு இருக்கும். அது சந்திரனோட இது வந்து பாதிப்பு இருக்கும். அந்த மாதிரி இன்னும் சொல்லப்போனால் பெரிய கோயில்களை, புகழ்பெற்ற கோயில்கள்லாம் நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா சட்டையை கட்டிட்டு போக சொல்லுவாங்க, சட்டை போட விட மாட்டாங்க. சட்டையை எடுத்துருங்க அப்படிம்பாங்க. திருச்செந்தூர் கோயில், குருவாயூர் கோயில்லாம் பார்த்துருப்பீங்க, அங்கெல்லாம் சட்டை போட முடியாது, சட்டையை கட்டிட்டு தான் போகணும். அது உங்கள் நல்லதுக்கு தான். அங்கே வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த வைப்ரேஷன் வந்து இந்த சந்திரனுங்கிற உடம்பு வந்து உடனே கிரகிச்சுக்கும். அதனால தான். அதனால் நீங்கள் சந்திரன் அந்த பௌர்ணமி வழிபாடு செய்யும்போது சட்டை இல்லாமல் அந்த சந்திரன்ட்ட உங்கள் விருப்பங்களை சொல்லுங்கள், நிச்சயமாக நிறைவேறும். இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லாத ஜாதகத்தை கூட அதிர்ஷ்டமாக மாற்றி கொடுக்கும். இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.